Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான நைன்டிஸ் கிட் ஃபேவரட் தேங்காய் பர்ஃபிங்க. பாகு பதம் தேவையில்லை, ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க. ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக பண்ணலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு தேங்காவை ஃபுல்லாக எடுத்திருக்கேங்க. அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து தோலெல்லாம் நீக்காமல் கூட அப்படியே போட்டும் செய்யலாங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பல்ஸில் விட்டு எடுத்துக்கலாங்க. அரைக்கக்கூடாது. பல்ஸில் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் துருவல் அழகாக இந்த அளவுக்கு துருவி வருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அருவாமனையில் துருவி எடுப்பாங்கள்ல, அப்படி கூட நல்லா துருவி எடுத்துக்கலாம். பட் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ரெண்டு மூணு தேங்காய் கூட துருவி எடுத்துடலாங்க. இப்போது இதை ஒரு கடாயில் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. கடாய் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு முழு தேங்காவை ரெண்டரை கப் அளவுக்கு எனக்கு தேங்காய் துருவலாக வந்திருக்குங்க. இந்த தேங்காய் துருவலில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடிக்கனமான கடாயாக இருக்கணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கணும். அந்த தேங்காவோட கலர் மாறக்கூடாது. அதே சமயத்தில் நல்ல வாசனை வரணுங்க. செம்மையாக வாசனை வரும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு தேங்காய் துருவல் ரெடி ஆகிடும். இப்போது அதை இறக்கிட்டு அதே கடாயில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. ரெண்டரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து பாகு பதம் எதுவும் தேவை கிடையாது. அந்த சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும், அதுதாங்க நமக்கு பதம். இது வந்து ரேஷன் சுகர்ன்றதுனால இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பால் விட்டிங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் கொதிக்க கொதிக்க மேலே நல்லா மிதந்து வந்துடும். அப்போ நீங்கள் டீ வடிகட்டியை வச்சு அப்படியே மேலாக்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அழுக்கெல்லாம் போய் நல்லா நமக்கு கிளியராக கிடச்சிருங்க இந்த சுகர் தண்ணி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதே சமயத்தில் நமக்கு அழுக்கும் நல்லா எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காயை நல்லா இடித்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து ஏலக்காயும் நெய்யுமே உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வற்றி வந்துடுச்சுங்க. இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதில் பாகு பதம் தேவை கிடையாது. பட் ஆனால் நீங்கள் இறக்குற பதம் ரொம்பவே முக்கியம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் சுருண்டு வந்து இறக்குனாதான் அதை கேக்கு மாதிரி அழகாக கட் பண்ணி எடுக்க முடியும். அடுத்து ட்ரேயில் நல்லா நெய்யை தடவி முன்னாடியே வச்சுருங்க.
இப்போ நாம் இது எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது, எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கட் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப ஆறுச்சு அப்படின்னா நம்மளால் கட் பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறை குறை எது இருந்தாலும்.